காஷ்மீர் தாக்குதல் நடத்திய நாலு பேர் இவர்கள்தான். இருபத்தி ஆறு அப்பாவிகளை கொன்ற பயங்கரவாதிகளின் போட்டோக்கள் இணையத்தில் வைரலாகி வருகிறது. ஜம்மு காஷ்மீரில் நேற்று நாலு பயங்கரவாதிகள் கண்மூடித்தனமாக துப்பாக்கி சூடு நடத்தி தாக்குதல் நடத்தினர். இதில் இருபத்தி ஆறு பேர் பலியாகியுள்ளனர். இந்த தாக்குதலுக்கு லஷ்கர் இ தொய்பா அமைப்பின் துணை அமைப்பான தி ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் என்ற அமைப்பு பொறுப்பேற்ற நிலையில் தாக்குதல் நடத்திய பயங்கரவாதிகளின் நாலு பேருடைய போட்டோக்களும் இணையத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீர் சுற்றுலா தலங்களுக்குள் நேற்று நுழைந்த நாலு பயங்கரவாதிகள் திடீரென்று துப்பாக்கியால் சுட்டு சுற்றுலா பயணிகளை கொன்றனர். இந்த பயங்கரவாதிகளின் தாக்குதலில் மொத்தம் இருபத்தி ஆறு பேர் பலியாகியுள்ளனர். தமிழ்நாடு, மகாராஷ்டிராவை சேர்ந்தவர்கள் உள்பட மொத்தம் பனிரெண்டு பேர் வரை காயமடைந்துள்ளனர். அவர்கள் அனைவரும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றும் வருகின்றனர். இந்த சம்பவம் நம் நாட்டு மக்களை பெரும் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது. இந்த தாக்குதலுக்கு பாகிஸ்தான் பயங்கரவாதி ஹபீஸ் சயீத்தின் லஷ்கர் இ தொய்பா இன் பினாமி அமைப்பான தி ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் அமைப்பின் தான் பொறுப்பு ஏற்றுள்ளது. இந்த தாக்குதலில் தொடர்புடைய நாலு பயங்கரவாதிகளின் போட்டோக்களும் தற்பொழுது வெளியாகியுள்ளன. இந்த போட்டோக்களை விசாரணை அமைப்பு சார்பில் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த நாலு பயங்கரவாதிகளில் மூணு பேர் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அவர்களில் ஒருவரின் பெயர் ஆசிப் பூஜி, மற்றொரு நபருடைய பெயர் சுலைமான் ஷா, இன்னொரு நபருடைய பெயர் அபு தல்ஹா என்பது தெரிய வந்துள்ளது. இன்னொருவருடைய பெயர் விவரங்கள் பற்றி தகவல்களும் சேகரிக்கப்பட்டும் வருகின்றன. மேலும் இவர்கள் நாலு பேரும் லஷ்கர் இ தொய்பா அமைப்பின் துணை அமைப்பான தி ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் அமைப்பின் நெருக்கமாக செயல்பட்டு வந்ததும் உறுதியாகியுள்ளது. அது மட்டுமின்றி இவர்கள் pahalgam சுற்றுலா தலத்திற்கு எப்படி வந்தனர் என்கின்ற கேள்வியும் என்பது பற்றி முக்கிய விவரத்தையும் அதிகாரிகள் கண்டுபிடித்துள்ளனர். தற்பொழுது வரை யாரும் கைதோ அல்லது சுட்டுக் கொலையோ செய்யப்படவில்லை. நாலு பேரையும் ராணுவ வீரர்கள் தீவிரமாக தேடி வருகின்றனர். முன்னதாக இந்த பயங்கரவாதிகள் ஸ்கெட்ச் வரைபடம் வெளியிடப்பட்டது. அதற்கு முன்பாக ஒரே ஒரு பயங்கரவாதி சம்பவ இடத்தில் பொதுமக்களை நோக்கி துப்பாக்கியால் சுட்டபோது எடுத்த போட்டோ வெளியிடப்பட்டது. இப்போது நாலு பயங்கரவாதிகளின் தெளிவான போட்டோக்கள் வெளியிடப்பட்டுள்ளது. இதனால் விரைவில் அவர்களை ராணுவம் நெருங்கி கைது செய்யும் என்ற நம்பிக்கையும் தெரிவித்துள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
थोड़ा पीछे आना, सर का फेस नहीं आ रहा। वो आ गया।